Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவி ஒரு பாலியல் கொடுமை குறித்து ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க. இது திங்கட்கிழமை நடந்த சம்பவம். செவ்வாய்க்கிழமை புகார், புதன்கிழமை பத்திரிகை செய்தியெல்லாம் வருது. புகார் சொல்லக்கூடிய இடம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ் அப்படின்றதுனால இது பெரிதாக கருதப்படுகிறது. அந்த பெண்ணுக்கு என்ன வன்கொடுமை நடந்தது, இந்த புகார் அடிப்படையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன?
சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் இன்றைக்கு ஒரு பெரிய போராட்ட களமாக மாறி இருக்கிறது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே போய் ஆர்ப்பாட்டம் போய் செய்து ஒரு ஏதோ நீதி நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் போராடி வருகிறார்கள். அந்த சம்பவம் என்னன்னா, அங்கு படிக்கிற அந்த மாணவி அதே கல்லூரியில் படிக்கிற, அதே பல்கலைக்கழகத்தில் படிக்கிற மூன்றாம் ஆண்டு மாணவர், இரண்டு பேரும் காதலர்கள் என்று சொல்கிறார்கள். திங்கட்கிழமை இரவு ஹாஸ்டலில் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அந்த பல்கலைக்கழக வளாகத்தின் பின்பக்கம், அந்த யூனிவர்சிட்டி பில்டிங்குக்கு பின்பக்கமாக அந்த கேம்பஸில் ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இருள் குறைவான இடத்தில் நின்று பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்போது வெளிச்சம் குறைவான அப்படி கூட வச்சுக்கலாம், ஏன்னா எல்லா இடத்துலையும் லைட் இருக்குது.
வெளிச்சம் குறைவான
அந்த இடத்துல இவர்கள் வந்து காதலர் என்ற அடிப்படையில் பேசி கொண்டிருக்கும் போது அந்த வழியாக வந்த ஒரு நபர் அது கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கார். ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள். வீடியோ எடுத்த பிறகு அந்த பையனை அடித்து ஓடுறான் அப்படின்னு அவன் ஏதோ தகராறு பண்ணுறான், அடித்து உன்னை கொன்னுருவேன் அப்படின்னு அவனை அனுப்பிட்டு இந்த பொண்ணை மிரட்டி மொபைல் ஃபோன் வாங்கி பாலியல் கொடுமை செய்திருக்கிறதாக தகவல். இந்த சம்பவம் நடந்து இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை இரவு எட்டு மணி அன்னைக்கு புகார் வரல. இருபத்தி நான்காம் தேதி காலையில் புகார் கொடுக்கப்படுகிறது. அந்த புகார் கூட வந்து ஹண்ட்ரடுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க காலையில். அந்த பெண்ணே நூறுக்கு ஃபோன் அடித்து எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னோடனே போலீஸ், கோட்டுப்புறம் போலீஸ் அங்கே போகிறாங்க. போன பிறகு அந்த பெண் வந்து எக்ஸாம் நான் போனோம் அப்படின்னு சொன்னோடனே போயிட்டு வாங்கன்றாங்க. போயிட்டு வந்த பிறகு பிற்பகலில் தான் அந்த பெண் வந்து திரும்பவும் போலீஸ் வந்த பிறகு என்ன நடந்தது, ஆமாம் என்ன புகார் கொடுத்தீங்கன்னும் போது அந்த புகார் வந்து பிரச்சனை வெளியே தெரிகிறது.
செவ்வாய்க்கிழமை மாலை தான்.
அதன் பிறகு பார்த்தா ஒரு பாலியல் கொடுமை செய்து விட்டார் ஒருத்தர் அப்படின்னு. இதற்கு இடையில் உடனே ஒரு மூணு நாலு மணிக்கெலாம் தெரிஞ்ச உடனே உமன் போலீஸை கூப்பிட்டு வச்சு அந்த பெண்ணிடம் தனியாக என்ன நடந்தது என்று எல்லாம் கேட்டு, அதே நேரத்தில் அந்த சுற்றி அந்த கேம்பஸ் சுற்றி அந்த நேரத்தில் சம்பவம் நடந்த நேரத்தில் அந்த மொபைல் ஃபோன் டவர் எந்த நம்பர்லாம் இருக்குது, அதன் பிறகு அந்த இருக்கிற சுற்றி இருக்கிற சிசிடிவி எல்லாம் எடுத்து ஃபுட்டேஜ்லாம் பார்த்து ஒரு நபர் வந்து சந்தேகத்துக்கிடமாக செல்கிறார். தொப்பி போட்டிருக்கான், முகத்தை மூடியிருக்கான், படத்தையெல்லாம் காட்டும்போது சரியாக தெரியல. அதன் பிறகு ஒரு ஆறு ஏழு இடத்துல தொடர்ச்சியாக அந்த அதே நபர் வந்து கிராஸ் பண்ணுறாரு. அங்கே பில்டிங் ஒர்க் வேறு நடந்துகிட்ருக்கு. ஸோ அங்கே எம்ப்ளாயீஸ்லாம் எழுப்பி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரின்னு. நாங்கள் சாப்பிட்டோம், இங்கே உக்காந்தோம், அங்கே உக்காந்தோம், நடந்து போனார் கொண்டாருலாம் கேட்குறாங்க. அங்கே இருக்கிற பல்கலைக்கழக இரவு நேர காவலாளிகள் அவங்ககிட்டயே என்கொயரி பண்ணுறாங்க. ஒருவேளை காவலாளிகளே இப்படி தான் பண்ணிட்டாங்களான்னு டவுட்டு ஃபஸ்ட்டு. எல்லா என்கொயரிக்கு அப்புறம் அந்த ஆறு ஏழு இடத்துல தொடர்ச்சியாக சிக்குகிற நபர் அங்கே லோக்கலில் விசாரிக்கும் போது இந்த நபரை பார்த்தோன்னு சொல்கிறாங்க, இங்கே தான் பிரியாணி கடை நடத்துகிறார், கோட்டூர்புரத்தில் இருக்கார், இங்கே வீடு, இங்கே பிறந்து வளர்ந்தவர் அப்படின்னு சொன்னோடனே ஆளை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து ஸ்டேஷனில் தனியாக வைக்கிறாங்க. வச்சுட்டு அவனை ஃபோட்டோ எடுத்து வீடியோ கால்லே காட்டுறாங்க இந்த நபரான்னு. அப்புறம் அந்த சட்டையெல்லாம் சொன்ன உடனே அந்த சட்டையும் வீட்டிலேருந்து கைப்பற்றி கொண்டு வந்து இந்த சட்டை வீட்டிலேருந்துன்னு ஆள் அவன் தான் ஃபிக்ஸ் ஆயிடுது. அவர் பெயர் ஞானசேகரன், ஒரு முப்பது வயது நபர். அவர் மீது பதிமூணு வழக்குகள் இருக்குது. எல்லாமே மோதிரம் திருடினது, நடந்து செல்லும்போது பணத்தை வழிப்பறி பண்ணது, பிக் பாக்கெட் அடித்தது, அப்புறம் பெசன்ட் நகரில் வந்து தனியாக அமர்ந்தப்பட வந்து மிரட்டி பணம் பிடுங்கிறது, இப்படியான நபர். பிரியாணி கடை நடத்துகிறாரு. இந்த வழிப்பறி திருட்டு சம்பவத்தில் இருக்க பதிமூணு கேஸில் ஏழு கேஸில் ஜெயிலுக்கு போய் ஃபைன் கட்டியிருக்கார். இதுதான் அந்த சம்பவத்தினுடைய பின்னணி. இந்த சம்பவம் குறித்து புகார் கொடுக்கப்பட்ட பிறகு போலீஸ் வந்து துரித நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. பல்கலைக்கழகத்தில் இருந்த கேமராக்கள் வேலை செய்திருக்கின்றன.
இந்த பெண் புகார் கொடுத்தது, காவல்துறை நடவடிக்கை இரண்டுமே வந்து வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தைரியமாக வரமாட்டாங்க. இந்த பொண்ணு வந்திருக்குது, அந்த பேரண்ட்ஸையும் பாராட்டணும், அவங்க அதுக்கு கம்ப்ளைண்ட்டுக்கு தயாராக இருந்திருக்கிறாங்க. இதை தாண்டி கேம்பஸ்க்குள்ளே எப்படி ஒரு ட்ரெஸ்பாசஸ் இன்னொரு நபர் உள்ளே என்ட்ராகிறார்? ஏன்னா கட்டட வேலை செய்கிறவராக இருந்தாலும் அங்கே ஒரு அடையாள அட்டையோ இல்லை பெயர் குறிப்பிடுறதோ ஏதோ நிச்சயமாக இருக்கும். மற்றபடி பல்கலைக்கழகத்தில் வேலை செய்கிறவங்களோ இல்லை கேண்டீன் ஒர்க்கராக அடையாள அட்டை இருக்கும், மாணவர்களுக்கு அடையாள எதுவுமே இல்லாமல் இரவு நேரத்துக்குள்ளே அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே எப்படி ஒருவர் சர்வசாதாரணமாக நுழைந்து போய் வந்துட முடியும்?
இந்த சம்பவத்தில் யாரை பாராட்ட வேண்டும், யாரை திட்ட வேண்டும் என்றால் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த புகார் கொடுத்த அந்த மாணவியை பாராட்ட வேண்டும். காலம் கடந்த புகார், ஒரு நாள் கழித்து புகார், சம்பவம் நடந்த பிறகு ஒரு பன்னெண்டு மணி நேரம் கழித்து புகார். அந்த உண்மையிலே அந்த மாணவிக்கு ஒரு மன சஞ்சலம், மறுநாள் எக்ஸாம், மிகுந்த மனக்குழப்பம். ஆனாலும் புகார் கொடுத்திருக்கிறது உண்மையிலே அந்த மாணவியை பாராட்ட வேண்டும் ஒன்று. இரண்டாவது, அந்த பெற்றோர்கள் அந்த பெற்றோர்கள் கன்னியாகுமரியிலிருந்து உடனே வந்துட்டாங்க. வந்த பிறகு நீ புகார் கொடு, இந்த சம்பவத்தை விட்டுறக்கூடாது, அந்த பெற்றோர்களை பாராட்ட வேண்டும், தவறே இல்லை. ஆனால் இங்கே யாரை திட்டணும்னு ஒரு கண்டிப்பாக பதிவு பண்ணணும். ஏனென்றால் இது ஏன் நான் சொல்கிறேன் திட்டணும்னா, இந்த பெண்ணோடு அங்கு இருந்தவர் காதலர் என்று சொல்கிறார்கள். அவர் காதலர் இல்லை வகுப்பு தோழர், ஒரு சீனியர் ஸ்டூடெண்ட், எப்படி ஒன்றா இருக்கலாம். ஆனால் ஒரு தேர்ட் பர்சன், இந்த ஞானசேகரன் என்பவன் வெளியிலேருந்து வந்து அவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது, க்ளோஸாக இருக்கும்போது வீடியோ எடுக்கிறான். மிரட்டுறான்னு போது இந்த நபர், இந்த கூட இருந்த நபர், அவர் ஒரு மூன்றாம் ஆண்டு மாணவர், அடித்து விரட்டினால் ஓடி போகிறார்ல, அவரை வந்து நம்ம வந்து மன்னிக்கவே கூடாது. குறைஞ்சபட்சம் அந்த நபர் அங்கிருந்து சத்தம் போட்டிருக்கலாம். ஒரு பெரிய ரொம்ப தொலை, யாரோ சத்தம் போட்டால் யாரோ ஒருத்தர் அக்கம் பக்கத்துலேருந்து ஓடி வந்திருப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், கேன்டீன், ஹாஸ்டல், ஏதோ ஒரு சத்தம் கேட்டு ஓடிடலாம். அம்மா வாங்க, ஐயோ வாங்க, ஒருத்தன் மிரட்டுறான், திருட வந்திருக்கான்னா ஓடி வந்திருப்பாங்க. அதை கூட செய்யலை. ஒன்று. இரண்டாவது, அடித்து விரட்டின பிறகு இந்த நபர், இந்த மூன்றாம் ஆண்டு மாணவர் ஓடி போய் ஒரு பத்து மாணவர்களை அழைத்து வந்திருக்கலாம். ஒரு பத்து நிமிடம் கூட இருக்காது, அஞ்சு நிமிடத்தில் கூட்டு வந்திருக்கலாம். கூட்டு வந்து அந்த சம்பவம் தவிர்க்கப்பட்டிருக்கும். அந்த மாணவர்லாம் காதலிக்க தகுதியற்ற நபர் என்பதை விட ஒரு பொறுப்பற்ற சமூக பிரக்ஞையே இல்லாத ஒரு மட்டமான மாணவராக நான் பார்க்கிறேன். காரணம், அந்த பெண் யாரோ ஒரு ஸ்ட்ரேஞ்சர், ஒரு மூன்றாவது மனிதர்கிட்ட மாட்டியிருக்கு. அவன் சைக்கோவாக இருந்தான்னு வச்சுங்க, கத்தி எடுத்து குத்துறான். இறந்து போயிருந்தால் இந்த மாணவரும் நாளைக்கு குற்ற சம்பவத்துக்கு பொறுப்பாவார். காரணம், இந்த மாணவியோடு தனிமையில் இருந்ததுக்காக அல்ல, அந்த ஃபோன் கால் பரிமாற்றங்கள் இதெல்லாம் வரும்போது இவரும் வந்து அந்த நேரத்துக்கு அங்கே வந்தார், நீ ஏன் விட்டுட்டு போன? அப்போ பொறுப்பற்ற முறையில் அந்த மாணவியை நீ விட்டுட்டு போனதுக்கும் நீயும் வந்து காலம் போல பதில் சொல்லணும். அப்போ குறைந்தபட்சம் ஒரு ரெசிஸ்ட், நீங்கள் ஒரு ஒரு மாடு எதிர்க்க வந்தால் நம்ம தப்பிக்க தானே பார்ப்போம். ஐயோ மாடு முட்டுட்டுனா காத்திருப்போம், பஸ் வருது, ஆட்டோ வருது, பைக் வருது, ஏதோ நம்ம மீது மோதுவது போல் வந்தால் நம்ம கொஞ்சம் விலகி செல்வது தான் வந்து இயல்பு. அப்படி இருக்கும்போது இந்த சம்பவத்தை பார்த்து இந்த பெண்ணும் வந்து கூச்சல் போடல. அந்த பொண்ணு என்ன மனநிலையில் இருந்தாங்கன்னு தெரியல. இந்த நபர் சுத்தமாக ஓடி போனது வந்து
இல்லை, இந்த நபர் ஓடி போயிட்டார், எதுவுமே பண்ணலை அப்படின்றதுனா இப்போ இந்த விசாரணையில் வந்து அந்த நபர் கூப்பிட்டு என்கொயரி பண்ணியிருக்காங்களா போலீஸ்? இல்லை இந்த தரப்பில் இல்லை ஏன் அப்படி இருந்தாருன்றதுக்கான காரணம் அவர் சொல்கிறாரா?
எல்லாம் பண்ணியிருக்காங்க.
இல்லை அதை பற்றி எதுவுமே
இல்லை, அந்த விவரங்கள் நமக்கு முழுமையாக தெரியல. ரெண்டாவது, இதில் இன்னொரு விஷயங்கள் இருக்குது.
இல்லை அவர் ஏதாவது பயத்தில் அச்சத்தில் இருந்துட்டாரான்றதுக்காக கேட்குறேன்.
மாணவர்கள் இல்லை என்ன அச்சமாக இருக்கட்டும்ங்க, நீங்கள் நீங்கள் ஒரு வகுப்பு தோழியாக இருக்கட்டும், நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக கூட இருக்கட்டும், ஒரு மூணாவது மனுஷங்கிட்ட விட்டுட்டு போகிறதுக்கு எப்படி நீங்கள் இருக்கு? அதாவது நம்ம யாராக இருந்தாலும் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவோம்ல. இப்போது யாரோ ஒருத்தர் ரோட்டில் அடித்தா கூட ஒரு பொறுப்புள்ள சில மனிதர்கள் வந்து போய் விளக்குவாங்க, பல பேர் வேடிக்கை பார்ப்பார்கள். ஆனால் நமக்கு தெரிந்தவர்கள் அடிபடும் போது
இல்லை வேடிக்கை பார்க்காட்டினா கூட ஒரு நூறுக்கு ஃபோன் பண்ணணும்னு என்ன வரும்ல.
ஆ நூறுக்கு ஃபோன் வரும். இது அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பெண்ணுடைய ஒரு சிறு தவறு எப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் காவலன் ஒரு ஆப் வந்து கண்டுபிடிச்சி அறிமுகப்படுத்தினார்கள். இதற்காக தமிழ்நாடு முழுவதும் அந்த காவலன் ஆப் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு பெரிய பிரச்சாரம் செய்யப்பட்டது. அதில் ஒன்றுமே கிடையாது. அந்த காவலன் ஆப் டவுன்லோடு பண்ணால் தமிழ்நாடு போலீஸ் வந்து எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு வீடியோ எடுத்து போட்டாங்க. எந்த இடத்துல இருந்த ஒரு பெண் வந்து இங்கே துரைப்பாக்கத்தில் ஒரு பெண் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் பல சம்பவங்கள், டெல்லி நிர்பயா, பல சம்பவங்களுக்கு பிறகு பாதிக்கப்படுகிற பெண்கள் இந்த காவலன் ஆப்பை டவுன்லோடு பண்ணிக்கிட்டு அதில் ரெண்டு முறை ப்ரெஸ் பண்ணால் போதும். நீங்கள் ஃபோனே பண்ண தேவையில்ல. அந்த ஆப்பில் ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணால் போதும், கண்ட்ரோல் ரூமுக்கு போயிடும். அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஃபோன் வரும், நீங்கள் காவலன் ஆப்பில் அழைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு ஃபோன் வரும். நீங்கள் ஃபோனை எடுக்கலைனாலும் உங்கள் phone mobile phone tower G P S map பண்ணி அங்கே வந்துடுவாங்க. உங்களை வந்து போலீஸ் வந்திருக்கும். மூன்று நிமிடத்திலிருந்து ஏழு நிமிடங்களுக்குள் போலீஸ் வந்துவிடும். அண்ணா யூனிவர்சிட்டி பக்கத்தில் கோட்டுப்புறம் போலீஸ் பத்து நிமிஷத்தில் வந்திருப்பாங்க, அஞ்சு நிமிஷத்தில் வந்திருப்பாங்க. கண்ட்ரோல் ரூம்லேருந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ராஜ்பவன் பக்கத்தில் அவ்வளோ பெட்ரோல் வெஹிக்கிள் இருக்கும். நிச்சயமாக யாரோ ஒரு வண்டி வந்திருக்கும். அந்த பெண்ணும் அந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டது. ஒன்று. ரெண்டாவது, இந்த புதர் மறைவில் கொஞ்சம் வெளிச்சம் குறைவான பகுதியில் மாணவிகளும் மாணவர்களும் ஒதுக்குப்புறமாக இருந்து சந்திப்பது. நான் என்ன கேட்குறேன், அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இவ்வளோ கேமரா இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு நைட்டும் ட்ரெஸ்பாசஸ் வந்தானா, இப்போ நீங்கள் சொன்னீங்களே, அந்த நபர் கோட்டூர்புரத்திலே பிறந்து கோட்டூர்புரத்திலே வளர்ந்த நபர் தொடர்ச்சியாக அந்த பாதையை பயன்படுத்துகிறார். நம்ம ப்ரெஸ்ஸு போனாலே அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். எங்கே வண்டி விடுறீங்க, ப்ரெஸ் மீட்டுக்கு வந்தீங்களா, யாரை பார்க்க வந்தீங்க, பேட்டி எடுக்கக்கூடாது, விசியை பார்க்குறீங்களா, எந்த நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா, இவ்வளோ முறை கேள்வி கேட்டு அனுப்புகிற காவலாளிகள் இந்த ட்ரெஸ்பாசர் டெய்லி நைட்டு போவாராம் வருவாராம், எப்படி அந்த பில்டிங் அப்படியே ஜம்ப் பண்ணி போவாரா? பின்னாடி இருக்கிற காம்பவுண்ட் வால் பின்பக்கமாக இருக்கிற அந்த குடிசை பகுதிக்கு இவர் எப்படி போவார்? அங்கே ஏதோ ஓட்டம் இருக்கா? இதெல்லாம் பார்க்க வேண்டியது யார் பொறுப்பு? அண்ணா பல்கலைக்கழகம். ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் வீடியோ கேமராவில் டெய்லி என்ன நடக்குது, ட்ரெஸ்பாசஸ் யார், அதுதானே உங்களுக்கு பொறுப்பு.
அந்த மானிட்டர் பண்ணுவாங்களா? அது அந்த நடைமுறையே இல்லையா? அது
தெரியல. ஏன்னா இன்னொரு சுற்றறிக்கை போயிருந்தது. எப்படின்னா, ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக திருச்சி என்ஐடி மத்திய அரசு நடத்துகிற அந்த தேசிய தொழில்நுட்ப கல்லூரியில் ஒரு பாத்ரூமில் ஒரு எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம். அந்த எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளத்துக்காக அந்த மாணவி அங்கே வார்டன்னு சொன்னோன்னே அங்கே ஒரு டெம்பரரி எம்ப்ளாயி ஒப்பந்த ஊழியர் வராரு. வந்து சரி பண்ணிவிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட, அந்த அங்கே பாத்ரூம் கிட்ட நின்றுட்டு இருந்த பொண்ணுக்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுறாரு. அந்த மிஸ்பிஹேவ் பற்றி அங்கே இருக்கிற டீன் அகிலா கிட்ட போய் புகார் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து எலக்ட்ரீஷியன் வந்து எங்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாருன்னு. அந்த அம்மா ஒரு ஏதோ வார்த்தையை விட பெரிய பிரச்சனை, போராட்டம் வந்து பத்திரிக்கைலாம் செய்தி வந்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு எல்லா காலேஜுக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க யூனிவர்சிட்டிலேருந்து, எல்லா யூனிவர்சிட்டியும் கவர்மெண்ட்லேருந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து, நீங்கள் அங்கே வேலை செய்கிற வாட்ச்மேன், செக்யூரிட்டி, எலக்ட்ரீஷியன், பிளம்பர், அப்புறம் இந்த தண்ணி இந்த மோட்டர் வால்லாம் செக் பண்ணுறவங்க, மார்னிங் மோட்டர் போடுறவங்க, இவங்களெல்லாம் வந்து தயவு செய்து மானிட்டர் பண்ணுங்கள். அப்புறம் பெட்ரோலுக்கு நைட்டு வந்து இந்த வாட்ச்மேன்லாம் போகணும், இந்த இந்த பாயிண்ட்லாம் பார்க்கணும். இவ்வளோ அறிவுறுத்தலுக்கு பிறகு அண்ணா பல்கலைக்கழகம் தூங்கி கொண்டிருந்ததா? நீங்கள் மாணவ மாணவிகள் கூட ஒதுக்குப்புறமாக சந்திப்பதை கண்காணித்து ஏன் கண்டிக்கலை? இப்பா ஹாஸ்டலில் சாப்பிட்டீங்கன்னா ஏன் ரூமுக்கு போகல, ஏன் எங்கள் பின்பக்கமாக நிற்கிறீங்க? அதுவும் தொடர்ச்சியாக இந்த பெண்ணும் அந்த பையனும் பல மாதங்களாக சந்தித்திருக்கிறார்கள். எந்த தப்புன்னா, அதாவது அவர் வந்து காதலர்கள் விருப்பப்பட்டு பார்க்கிறார்கள், அதெல்லாம் ஓகே. ஆனால் நீங்கள் ஒரு பல்கலைக்கழக வளாகத்தில் கண்டிக்க வேண்டிய ஆசிரியர்கள் இந்த மாதிரி பார்க்காதீங்க, ஏதாவது தப்பு நடந்தால் நாங்கள் பொறுப்பாகும் வார்டன் சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா கேம்பஸ் வெல்ஃபேர் ஆஃபீஸர் பார்த்துருக்கலாம். இதெல்லாம் மானிட்டர் பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்கு? அண்ணா யூனிவர்சிட்டியோட அங்கே இருக்கிற பேராசிரியர்கள் அல்லது அந்த குழு போட்ட டீம். எதுவுமே பண்ணல. அண்ணா யூனிவர்சிட்டி தன்னுடைய பொறுப்பை கடமையை தவற விட்டிருக்கிறது. இந்த பெண் அந்த இடத்தில் சந்திப்பது சரியாக தவறான்றது தெரியல, அந்த அம்மாவுக்கும் அந்த காவல் அப்போ தெரியல. இந்த பையன் சுத்தமாக டோட்டல் வேஸ்ட். ஓடி போய் அஞ்சு பசங்களை கூப்பிட்டு வந்து அந்த சம்பவத்தை தடுத்திருக்கலாம், அவனை பிடிச்சி போலீஸில் ஒப்படைத்திருக்கலாம். அப்போது இந்த பல்கலைக்கழகங்கள், பெரிய பெரிய கல்லூரி நிறுவனங்கள் இந்த கேமரா வச்சுக்கிட்டு நாக்கு அழிக்கிறதுக்கு உக்காந்துருக்காங்க.
இப்போ இல்லை, எல்லா கல்லூரி நிர்வாகங்கள் மாதிரி பொது இடங்கள், அரசு நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் இந்த சிசிடிவி கேமரா வச்சுட்டாலே போதுமானதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாக்க இந்த இது போன்ற தவறுகளை ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சி இந்த பெரிய பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கான விஷயங்களை மேற்கொள்ள வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அது எங்கேயுமே இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ நீங்கள்
இல்லை, இதுதான் இந்த அண்ணா பல்கலைக்கழகம் என்ன பண்ணிருக்கலாம்னா, பல மாதங்களாக பல வருடங்களாக இரவு நேரத்தில் அப்படி தான் போவேன் வருவேன் அப்படின்னு சொல்கிற அந்த நபரை அண்ணா பல்கலைக்கழகமும் புகார் கொடுத்துருக்கணும். ட்ரெஸ்பாசஸ், இவங்கெல்லாம் வந்து கல்லூரிக்கு சம்மந்தம் இல்லாத நபர்கள், வெளிநபர்கள், வெளியாட்கள் எங்கள் பாதையை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்கணும். அதான் சொல்கிறேன், பல்கலைக்கழகம் இத்தனை நாளாக வேடிக்கை பார்த்து தப்பு. நான் என்ன சொல்கிறேன், இப்போ வந்து பத்திரிகையில் தப்பு தப்பாக வருது, மீடியாவில் தப்பு தப்பாக வருதுன்னு புலம்புறது முக்கியமல்ல. அப்போது நீங்கள் ஒரு பல்கலைக்கழகத்தில் எப்படி இருக்க வேண்டும், அதை எப்படி கண்காணிக்க வேண்டும், வெளிநபர்கள் வந்தால் என்ன செய்ய வேண்டும், காவலாளிகளுக்கு அவன் லஞ்சம் கொடுக்குறானா, அவனுக்கு பிரியாணி கொடுத்து கையில் வச்சிருக்கானா, எல்லாம் மானிட்டர் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரெஸ்பாசஸை நீங்கள் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும்னு தெரியலனா இந்த சம்பவம் நடக்கும். நீங்கள் கேமரா மட்டும் போட்டால் பத்தவே பத்தாது. இப்போ அதுக்குள்ளேயே ஒரு திமுக உறுப்பினர் அப்படிலாம் போய் பெரிய சர்ச்சையாச்சு. அவர் உறுப்பினர்கள்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி பேட்டி கொடுத்துருக்கார். அவர் திமுகவா அதிமுகவா பாஜகவா இல்லை எந்த கட்சியெலாம் வந்து நீங்கள் பஞ்சாயத்துலாம் பண்ணக்கூடாது. யாராக இருந்தாலும் போலீஸ் துரித நடவடிக்கை எடுத்து கைது பண்ணியிருக்கு. இதற்கு நீதிமன்றம் போலீஸும் இணைந்து ஒரு குறுகிய காலத்தில் இந்த தண்டனைக்கு ஒரு தீர்ப்பு வரணும். இந்த தீர்ப்பு அடுத்த பாலியல் புகார் வரை காத்திருக்கக்கூடாது. இனிமேல் பாலியல் புகார் நடக்காத வண்ணம் இந்த தீர்ப்பு இருக்கணும். அப்போ தான் மக்களுக்கு வந்து நல்லது. இந்த இன்னும் சொல்லப்போனால் இவன் மேலே பதிமூணு பதினாலு கேஸ் இருக்குது. அப்படிப்பட்ட நபர் கட்சியில் எந்த கட்சியில் பொறுப்பு இருந்தாலும் அந்த கட்சி வந்து விளக்கம் சொல்ல வேட்டி பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் தொடர்ந்து மானிட்டர் பண்ணி யார் இப்படிலாம் இருக்கிறாங்க, தனியாக வராங்க பார்த்து தான் இந்த இந்த ஆள் பண்ணியிருக்க முடியும். இந்த மாதிரி எத்தனை சம்பவங்கள் செய்திருக்கிறான்னு தெரில. அண்ணா பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, பக்கத்தில் ஏசி டெக் இருக்குது, அழகப்பா தொழில்நுட்ப கல்லூரி இருக்குது, ஐஐடி இருக்குது. வெளியில் வரு அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சாப்பிட்றதுக்கு இரவு நேரங்களில் வெளியே வருவார்கள். இப்படிப்பட்ட நபர்களை, காதலர்களை மிரட்டி அவன் என்ன செஞ்சான், ஏகப்பட்ட வீடியோ வச்சுருக்கான்றாங்க. அவனுடைய மொபைலில் இந்த மாதிரி பல வீடியோக்கள் இருக்குன்றாங்க. அப்போது ஏன் புகார் கொடுக்கல? இப்போது இந்த மாணவிகளுடைய அந்த யோசனை பண்ணி பாருங்க, நம்ம கொடுத்தா பேர் கெட்டு போயிடும், இல்லை நமக்கு வந்து அசிங்கம், இதெல்லாம் வந்து முதல்ல தூக்கி தூரம் போடுங்க. ஒரு உங்களை பற்றி வன்கொடுமை செய்தாலோ உங்களை வந்து பாலியல் புகார் வந்து பண்ணாலோ அதை வந்து வெளியே சொல்கிறதுக்கு தயக்கப்பட்டால் இந்த மாதிரி குற்றவாளிகள் தொடர்ந்து குற்றத்தை செய்வார்கள். முதல்ல பாதிக்கப்படுகிற பெண்கள் தைரியமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும். அப்போ இந்த பெண்ணை வந்து நம்ம பாராட்டணும். ஆனால் அவங்ககிட்ட ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ இருக்குன்னா அந்த பத்து பதினஞ்சு பெண்களும் மாணவிகளோ யாரோ ஒருத்தர் எப்படி சும்மா இருக்கிறாங்கன்னே தெரியல,
முதல் நபரோ ரெண்டாவது நபரோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா இத்தனை சம்பவம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நடந்திருக்காது. அதர் கிரைம் கேஸ் இருக்குது, ஆனால் இதுவரை எந்த பாலியல் புகாரும் வரல. அதுதான் பெரிய சிக்கலாக இருக்குது. அப்போது இவனுக்கு அந்த டேஸ்ட் இருக்குது, இந்த மாதிரி இப்போ மிரட்டினா பொண்ணுங்க வந்து பயப்படும், இனிமேல் புகாரும் வரலன்னா அவனுக்கு இன்னும் கொஞ்சம் அது வந்து பெரிய தைரியமாகி போச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் எப்படி செயலாற்ற வேண்டும், ஒரு பசங்க வந்து எப்படி இருக்கணும் பேரண்ட்ஸும் கற்றுக் கொடுக்கணும். இல்லை சொல்கிறாங்க, எவ்வளோ கற்றுக் கொடுத்தாலும் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெசிஸ்ட் பண்ணுற அந்த ஒரு எமோஷ்னல் அந்த நேரத்தில் கூட இல்லைன்னா கஷ்டம்.
இல்லை, ஒவ்வொரு கல் கல்லூரியிலையும் ஆண்டு சேர்க்கையின் போது இந்த பாதுகாப்பு அம்சங்களை குறித்து விளக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இந்த பொண்ணுக்கு அந்த அவேர்னஸ் இல்லையா, இல்லை அந்த பதட்டத்தில் அதுக்கு செய்ய தெரியலையான்னு தெரியல. இப்போ இந்த காவல் நாப்பு இருக்கிற விஷயமோ, இல்லை ஒரு ஃபோன் நூறுக்கு அடிக்கணும்னு அடுத்த நாள் அடிச்சிருக்க அந்த பொண்ணு ஏன் அப்பயே அடிக்கிறதுக்கு தயங்குச்சு, இல்லை முடிஞ்சதுக்கப்புறமா இப்படி ஒரு சம்பவம் அப்படின்றதுக்கு ஏன் தயங்குச்சு அப்படின்றது இருக்குது.
இல்லை தன்னை தன்னை தொடுகிற அந்த அந்த நொடியில் வந்து ரெசிஸ்ட் பண்ண முடியும், தள்ள முடியும், பிடிச்சி தள்ள முடியும். அவன் எவ்வளோ பெரிய பலசாலி ஆகட்டும், கத்தி வச்சுருக்கானோ வேறு எதுனா ஆயுதம் வச்சுருக்கானோ தெரில. நீங்கள் தள்ளி விட்டு ஒரு சத்தம் போட்டிருந்தால் கேம்பஸில் இருக்கிறீங்க, எங்கேயும் நடு அத்வான காட்டில் இல்லை, இது ஈசிஆரில் சவுக்கு தோப்பில் போய் உங்களை வச்சுட்டு மிரட்டல. நீங்கள் அந்த கேம்பஸில் இருக்கிறீங்க, சத்தம் போடக்கூட தெரியலையான்னு கேட்குறேன். சத்தம் போட்டு இருந்தாலே குறைந்தபட்சம் அந்த ஃபோனை கொடுக்கறதுக்கு முன்னாடி மூஞ்சி அடிச்சிருந்தாலோ, இல்லை அவன் சட்டை பிடிச்சி கீழே தள்ளி இருந்தாலோ, முகத்தை பிடிச்சி பிராண்டி இருந்தாலோ நீங்கள் எப்பவுமே மொபைல் ஃபோன் மட்டும் இல்லை, ஹேண்ட்பேக் வச்சுருப்பாங்க, கையில் என்னென்னவோ ஆயுதங்கள், பெப்பர் ஸ்ப்ரே வச்சுங்க, அப்புறம் லிப்ஸ்டிக்கில் வந்து இந்த மிளகா பொடி வச்சுங்க, ப்ரெஸ் பண்ணால் அடிக்கும், இந்த மாதிரி என்னென்னவோ ஆயுதங்கள் வருது. குறைந்தபட்சம் அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து என்னென்ன செய்யணும்னு கூட தெரியலனா அப்போ நம்ம என்ன சொல்ல முடியும்? அந்த எல்லா ஹாஸ்டல் வாசல்லையும் காவலன் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கன்னு பெரிய பெரிய போஸ்டர் வைக்கணும். பெண்களுக்கு வந்து ஒருவேளை இரண்டு மாதங்களுக்கு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை அந்த பல்கலைக்கழகமே இப்படிப்பட்ட விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்தணும். வேறு வழி இல்லை.
நன்றிங்க சார்.
நன்றி.